வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வள்ளி அருணா. ரசித்து சமைப்போம், சுவையால் இணைவோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நாட்டுக்கோழியில் வந்து சூப் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். உடம்பு வலி என்ன, அதாவது பாடி பெயின், ஃபீவர் அந்த மாதிரி டயத்தில் இந்த ஒரு சூப் வந்து வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா இருக்க வலியெல்லாம் அப்படியே பறந்து போயிடுங்க. இதுக்கு வந்து இன்றைக்கி வந்து ரெண்டு நாட்டுக்கோழி வந்து குட்டி குட்டியாக ரொம்ப வெடக்கோழின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒரு அரை அரை கிலோ இருக்கிற மாதிரி. அதில் வந்து நான் அந்த கால், தலை, அந்த எலும்பு அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். காலை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து சுட்டுட்டு மேலே இருக்க தோலெல்லாம் நம்ம என்ன பண்ணிடணும் அப்படின்னா தனியாக வந்து எடுத்துடணும். இப்போ அப்போல்லாம் தணல் இருக்கும்ல, நெருப்பில் வந்து ச விறகடுப்பில் போட்டு சுடுவாங்க. இப்போ நான் வந்து இன்றைக்கி சும்மா இந்த கேஸ் ஸ்டவ்லேயே அந்த காலை வந்து சுட்டு எடுத்துருக்கேன். கொஞ்சம் எலும்பு தனியாக. இதில் ப்ராய்லரில் சிக்ஸ்டி ஃபைவ் போடுறத விட இந்த நாட்டுக்கோழியில் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு கொஞ்சம் போ நாட்டுக்கோழி வந்து எல்லாமே கொஞ்சம் போனாக தான் இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். அதனால் தனியாக பிரித்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சூப் செய்கிறதுக்கு என்னென்ன வேணும்னு நம்ம பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஒரு பத்து பல் வந்து பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து வெங்காயம் போட்டுட்டு, கொஞ்சம் இஞ்சி துண்டு வந்து ஒரு சின்னதாக ஒரு இஞ்சி துண்டு போட்டுட்டு, நல்ல காரத்துக்கு வந்து வெறும் பெப்பர் மட்டும்தான் அதில் ஆட் பண்ணணும். நீங்கள் வேறு அந்த மிளகாய் காரம், பச்சை மிளகாயெல்லாம் போட்டால் கொஞ்சம் விறுவிறுக்கும், அதெல்லாம் போடக்கூடாது. நம்ம வந்து ஒரிஜினலாக செய்கிறப்ப வெறும் நல்லா மிளகு, ஜீரகம் இதுதான் மெயினு. கருகாப்பில் இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு கை கருகாப்பில் வந்து அதில் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி மட்டும் கொஞ்சம் புளிப்புக்காக ஒரே ஒரு தக்காளி மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கை வந்து கருகாப்பிலை சேர்த்துட்டு நம்ம இதை வந்து நல்லா அடித்து எடுத்துக்கலாம் மிக்சியில். இப்போ தண்ணி வந்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அதை தான் அந்த காலத்துலலாம் ஒரிஜினலாக வைப்பாங்கல்ல, தண்ணியில் விறகடுப்பில் வேக போட்டு, அது மாதிரி தான் நம்ம வந்து ஆனால் பட் குக்கரை யூஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். நீங்கள் வந்து இந்த வதக்கி திறக்கி ஆயில் விட்டு அதெல்லாம் செய்யலை. ஒரிஜினல் வந்து சூப்பராக நல்லா தண்ணி கொதிக்க வச்சு இதை போட்டுட்டு, இப்போ நம்ம அந்த அரைச்ச விழுது இருக்கு இல்லையா, அதை வந்து அதோடு சேர்த்துட்டு தேவையான அளவு கொஞ்சம் மஞ்சள் தூளும் நம்ம சால்ட்டும் போட்டு மூடி வச்சு ஒரு ரெண்டு சவுண்டுக்கு வச்சு நீங்கள் இறக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அதில் எதுவும் ஆட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. எண்ணெய் ஊற்றி தாளிக்கணும், பட்டை போட்டு அதெல்லாம் தாளிக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. ஒரு சூப்பரான நல்ல காரசாரமான ஒரு நாட்டுக்கோழி சூப் வந்து ரெடி ஆகிடுங்க. உடம்பு வலி வந்து அவ்வளோ கேட்கும், நல்லா கேட்கும். நீங்கள் ஃபுல்லாக வந்து நம்ம கோழியை முழுசாக சதக்கெல்லாம் போட்டு எடுத்து நீங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அதை சமைச்சோம் அப்படின்னா டேஸ்ட்டே இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து இது கொஞ்சமாக நம்ம அந்த எலும்பு, தலை அதெல்லாம் வந்து குழம்பு போடுறத விட இந்த மாதிரி சூப்பாக வச்சு குடிச்சிக்கலாம். அப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுட்டேன், தேவையான அளவு உப்பும் போட்டுட்டேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு ரெண்டு விசில் வந்து நல்லா வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து இறக்கிட்டிங்க அப்படின்னா வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் மூடி வச்சிடுறேன். விசில் வந்ததுக்கப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு இறக்கியிருக்கேன் பாருங்கள். நல்லா வெந்து கறியெல்லாம் வந்து தனியாக வந்திருக்கு பாருங்கள். காலில் வந்து உறிஞ்செல்லாம் வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம சூப்பை மட்டும் குடிச்சிட்டு வேணும்னா அதை சாப்பிட்லாம், இல்லைன்னா தனியாக வந்து தூக்கி போட்டுடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங். Thank you.